Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாளானது வருதுங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த தைப்பூச திருநாளின் சிறப்புகளும் விரதம் இருக்கக்கூடிய முறைகளையும் பற்றி முழுமையா பார்க்கலாம். அதுக்கப்புறம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல முருக பெருமானுக்கு ஏற்ற ஒரு சிறப்பான அமோகமான நாள் கூட சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருநாளில் முருகனை வழிபடுவது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பூசமானது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வருகிறது. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. இந்த நாளில் நீங்க விரதம் இருந்து முருகனை தரிசித்து முருகனுடைய வேலையும் வணங்குவது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அகிலம் தோன்றிய இந்த நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுவதாக சொல்லலாம். அதோடு இந்த தை மாதம் ஒரு தெய்வீக மாதமாக சொல்லப்படுது. இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகின்றன. இதனால இந்த நாளை தைப்பூசமாக கொண்டாடப்பட்டு வருகின்றோம். இந்த நன்னாளானது முருகனுக்கு ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுது. அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிகவும் ஒரு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். பல சிறப்புகள் வாய்ந்த இந்த தைப்பூச நாளில் நீங்க விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க கேட்ட வரத்தை முருகன் அள்ளி கொடுப்பார் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாம். அதனால உங்களால முடிந்த இந்த நாளில் நீங்க விரதங்களை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். இந்த தை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் பூச நட்சத்திரமானது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்க விரதங்களை கண்டிப்பா இருக்கலாம். இந்த தைப்பூச நாளில் நீங்க விரதங்களை மேற்கொள்ளும் போது கண்டிப்பா முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூச திருநாளில் காலை மதியம் என இருவழியும் விரதம் இருப்பவர்கள் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதங்களை நீங்க மேற்கொள்ளலாம். அதே போல இந்த நன்னாளில் மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். முருகனை வழிபடக்கூடிய அதே சமயத்துல நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேலையும் சேர்த்து வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க.
முடிந்தால் காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு மேலும் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே முருக பக்தர்கள் பல தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பது வழக்கமாக வைத்து இருக்கலாம். அதாவது மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதங்களை இருப்பது வழக்கமான ஒரு விஷயமா கண்டிப்பா இருக்கிறது. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த நாளில் நீங்க வேலையும் சேர்த்து வழிபடுவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த நாளில் நீங்க விரதங்களை இருக்கும்போது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீய சக்திகள் இதனால விலகலாம். அதே போல தீய சக்திகளை உங்களுக்கு நெருங்காது அப்படின்னு கூட சொல்லப்படுது. இதனால உங்க வாழ்க்கையில வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கண்டிப்பா கிடைக்கப்பெறும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லலாம். இந்த நாள் நாளில் முருகனை மட்டும் வழிபடாமல் குரு பகவானையும் சிவ பெருமானையும் சேர்த்து வழிபடுவது மிகுந்த விசேஷமாக சொல்லலாங்க. ஸோ உங்களால் முடிந்தா இந்த தைப்பூச திருநாளில் நீங்களும் முருகனை நினைத்து விரதங்களை மேற்கொள்ளலாம். அதே போல இந்த நாளில் நீங்க கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு மிகுந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தைப்பூசம் அப்படின்னா என்னன்றதை பார்த்துருப்பீங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசியில விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேர்களுக்கும் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு அதிகப்படியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்கள் எப்பொழுதுமே கொடுத்த வேலைகளை கன கச்சிதமாக முடிப்பதில் சிறந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு எதிர்பார்த்த பணவரத்து வந்து சேரலாம். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய வக்ர சனியால் மன நிம்மதி உங்களுக்கு குறையலாம். வீண் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இதனால நீங்க கவனமாக எதிலும் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா ராசிநாதனின் சஞ்சாரத்தால் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை இந்த காலகட்டத்தில் கொடுக்கலாம். தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இது ஒரு யோகமான பொன்னான காலமா இருக்கலாம். இதனால உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் கண்டிப்பா அகலப்போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு துரிதமாகலாம். மனதில் வியாபாரம் பற்றிய கவலைகள் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா அகலலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் செய்வது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க.
குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியுமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனில் நீங்க அக்கறை காண்பீர்கள். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் களைப்பும் சோர்வும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நீங்கலாம். இதனால இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தில் ஈடுபடும் போது யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. விருச்சிக ராசி பெண்மணிகள் இந்த காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல் ஏற்படாமல் இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்து கொள்ளலாம். இந்த நாட்கள் முழுவதுமே உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. அதனால எந்த விஷயத்துல நீங்க செயல்பட்டாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குறையலாம். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மைகளை தரலாங்க. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகலாம்.
ஸோ இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அதே போல் உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன், அங்கீகாரம், புகழ் அனைத்துமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். பொருள் வரத்து உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்கும். அடிக்கடி பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். அடுத்ததாக விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படும். நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது இந்த காலகட்டத்தில் நல்லதுங்க. ஸோ ஏதாவது ஒரு புதிய முயற்சியை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த முயற்சியை தள்ளி வைக்கலாம். இதனால அதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மைகள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். பணவரத்து கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல மாணவ மணிகளுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா விளையாட்டில் ஆர்வம் கண்டிப்பா உண்டாகலாம். பாடங்களை கவனமாக படிப்பது உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு கண்டிப்பா உதவலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்களை இந்த காலகட்டத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த நேரத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் முருக பெருமானையும் சிவ பெருமானையும் வழிபட்டு வருவது உங்களுக்கு மிகுந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி நீங்க வழிபடும் பொழுது உங்களால முடிந்தா ஏதாவது ஒரு வகையில அர்ச்சனை செய்து மனதார வழிபட்டு வரலாம். அதே போல உங்களால முடிந்த ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கூட செய்யலாங்க. ஸோ இந்த மாதிரி விருச்சிக ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் வழிபடும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு பெருக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தாமதம் இதனால நீங்களாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான திருப்பம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை விருச்சிக ராசி நேயர்கள் பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.